சல்லியர்கள் அப்படிங்கிறது இந்த ஈழத்தமிழர்களை பற்றி உள்ள கதை அப்படிங்கிறது எனக்கு தெரியாது.
ம், ம்.
ஈவன் அது வந்துட்டு அந்த டைம்ல நடந்த போரை சம்மந்தப்பட்டது மட்டும்தான் இருக்கும். லண்டன்ல, சுவிட்சர்லாண்ட்லலாம் வந்துட்டு அங்கே நிறைய தமிழர்கள் இருக்கிறாங்களா, அவங்களுக்காக படம் ப்ரிவியூ ஷோ போட்டு காமிச்சிருக்காங்க.
ம்.
அதுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 20-30 மெசேஜஸ் கிட்ட எனக்கு வந்திருக்கும்.
ஓகே.
அவ்வளோ அருமையாக பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களோட தமிழ் ஒன்று இருக்கும்ல, அதில் வந்துட்டு அழகாக பேசி இந்த மாதிரி சப்ஜெக்ட் வந்துட்டு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
ம், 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 ம்.
ஏன்னா ரொம்ப கமர்ஷியலாக நம்ம ஓடிட்டு இருக்கோம் அப்படிங்கும்போது நம்ம ஹிஸ்ட்ரியை எடுத்து நம்மளே பண்ணுறோம் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம் இல்லை. அதனால சக்ஸஸ்க்காக வெயிட் பண்ணுறேன். ரொம்ப இன்னசென்ட்டான பொண்ணு, எல்லாத்தையும் தெரிஞ்சு எக்ஸ்பீரியன்ஸ் ஆகி அதுக்கப்புறம் அவளுக்கு வந்துட்டு எந்த வழியும் தெரியாத அளவுக்கு மரத்து போன அளவுக்கு இருக்கிறா. நான் ஃபர்ஸ்ட் போனோடனே கருணா சாரை பார்க்கல. ஆனால் கருணா சார் தான் சொல்லியிருந்தாரு இந்த மாதிரி என்னை வந்துட்டு ஓகே பண்ணதே அவர் தான்.
ஓகே.
கிட்டு அண்ணா தான் டேரக்டரு.
ஆ.
கிட்டு அண்ணா வந்துட்டு நான் கேஸ்ட் பண்ணதுக்கப்புறம் கருணா சார்கிட்ட வந்துட்டு ஆக்சுவலாக கருணாஸ் அப்பான்னு தான் சொல்லி பழக்கம்.
ஓகே.
அவர்கிட்ட காமிச்ச உடனே அவர் வந்துட்டு தரமான பொண்ணை பிடிச்சிருக்கையா, வளவா தலையை மட்டும் குனிஞ்சிராதரா அப்படின்னு சொல்லிட்டு கருணா சார் ஒரு சீன் பண்ணியிருப்பாரு. அதை நேர்ல இருந்து நான் பார்த்துட்டு இருந்தேன் பக்கத்துல. அப்படியே சிலுத்துருச்சு உடம்பு, அந்த அளவுக்கு இருந்துச்சு. ஏன்னா hi, this is actress Sathya Devi. You are வாட்சிங் me on Talks of Cinema. If you like this video, like, share and subscribe.
And Salliyargal பற்றி பேசிடலாம். சல்லியர்கள் ஈழத்தமிழர்களுக்கான எடுக்கப்பட்ட படம்னு சொன்னீங்க. படம் ஸ்டார்டிங் எப்படி, அந்த படம் எப்படி ஸ்டார்ட் ஆச்சு ஃபர்ஸ்ட்டு?
அது எனக்கு தெரியாது. அது வந்துட்டு சல்லியர்கள் அப்படிங்கிறது இந்த ஈழத்தமிழர்களை பற்றி உள்ள கதை அப்படிங்கிறது எனக்கு தெரியாது.
ம், ம்.
ஈவன் அது வந்துட்டு அந்த டைம்ல நடந்த போரை சம்மந்தப்பட்டது மட்டும்தான் இருக்கும், மற்றபடி இல்லை.
ம்.
அந்த போர் டைம்ல அந்த சோல்ஜர்ஸ், அந்த வீரர்களுக்கு வந்துட்டு காயப்படும்ல, அந்த அந்த போர் பகுதியிலேயே வந்துட்டு மண்ணுக்குள்ள பங்கர் மாதிரி நோண்டி உள்ள இருப்பாங்க டாக்டர்ஸ்லாம்.
ஓகே.
அவங்களும் ஆக்சுவலாக சோல்ஜர்ஸ்க்கான எல்லாமே இது பண்ணிட்டு தான் இருப்பாங்க. அவங்க அந்த மருத்துவம் அந்த சோல்ஜர்ஸ்க்கெல்லாம் மருத்துவம் பார்க்குறத டாக்டராக தான் நான் இருக்கேன். அதில் ஒரு டாக்டர் சோல்ஜர் ரெண்டுமே கலந்த மாதிரி இருப்பேன். அந்த மாதிரி ஒரு கதை.
ஓகே. ஓகே. அந்த படம் எப்படி வந்திருக்கு? ஜான் மாதம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு சொன்னீங்க.
நான் ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஸ்டில் நானே படம் பார்க்கல, இதுவே எப்படி எப்படி இருக்குன்னு தெரில ஆக்சுவலாக.
ஓகே.
ஆனால் ரொம்ப இது வரைக்கும் லண்டனில் அப்புறம் வந்துட்டு சுவிட்சர்லாண்ட்லலாம் வந்துட்டு அங்கே நிறைய தமிழர்கள் இருக்கிறாங்களா, அவங்களுக்காக படம் ப்ரிவியூ ஷோ போட்டு காமிச்சிருக்காங்க.
ம்.
அதுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 20-30 மெசேஜஸ் கிட்ட எனக்கு வந்திருக்கும்.
ஓகே.
அவ்வளோ அருமையாக பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களோட தமிழ் ஒன்று இருக்கும்ல, அதில் வந்துட்டு அழகாக பேசி நிறைய பேர் நல்லா அப்ரிஷியேட் பண்ணாங்க.
ம், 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 ம்.
நான் ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் இப்போ எப்போ படம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே.
ஏன்னா இந்த மாதிரி சப்ஜெக்ட் வந்து கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா ரொம்ப கமர்ஷியலாக நம்ம ஓடிட்டு இருக்கோம் அப்படிங்கும்போது நம்ம ஹிஸ்ட்ரியை எடுத்து நம்மளே பண்ணுறோம் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம் இல்லை. அதனால சக்ஸஸ்க்காக வெயிட் பண்ணுறேன்.
ஓகே. அந்த படத்தில் உங்களை எந்த மாதிரி கேரக்டரில் எதிர்பார்க்கலாம்?
அது வந்துட்டு ரொம்ப இன்னசென்ட்டான பொண்ணு, எல்லாத்தையும் தெரிஞ்சு எக்ஸ்பீரியன்ஸ் ஆகி அதுக்கப்புறம் அவளுக்கு வந்துட்டு எந்த வலியும் தெரியாத அளவுக்கு மரத்து போன அளவுக்கு இருக்கிறா.
ம்.
அந்த மாதிரி ஒரு எமோஷன்ஸ் ஆர்க் மாதிரி இருக்கும் அந்த படத்துல.
ஓகே.
ஸோ ரொம்ப போல்டான, ஸ்ட்ராங்கான, இன்னசென்ட்டான எல்லாமே கலந்த மாதிரி ஒரு பொண்ணா பார்க்கலாம் அதுல.
ஓகே. கருணா சாரும் கூட நடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லும்போது, அவர் கூட நடிச்ச எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு?
ஆமா, ஆமா.
ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு தெரிஞ்சு அந்த படம் தான் போகும்போது கருணா சார் தான் பார்த்துருப்பீங்க அப்படின்றபோது எவ்வளோ எக்ஸைட்டடா இருந்தீங்க?
ஆமா. எஸ், எஸ், எஸ். நான் ஃபர்ஸ்ட் போனோடனே கருணா சாரை பார்க்கல. ஆனா கருணா சார் தான் சொல்லியிருந்தாரு, இந்த மாதிரி என்னை வந்துட்டு ஓகே பண்ணதே அவர் தான்.
ஓகே.
கிட்டு அண்ணா தான் டேரக்டரு.
ஆ.
கிட்டு அண்ணா வந்துட்டு நான் கேஸ்ட் பண்ணதுக்கப்புறம் கருணா சார்கிட்ட வந்துட்டு, ஆக்சுவலாக கருணா அப்பான்னு தான் சொல்லி பழக்கம், அவர்கிட்ட காமிச்ச உடனே அவர் வந்துட்டு தரமான பொண்ணை பிடிச்சிருக்கையா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஓகே.
அது எனக்கு அவர் கிட்டு அண்ணா வந்துட்டு நிறைய தடவை சொல்லிட்டே இருப்பாரு. ஏன்னா அவங்க தமிழர்கள், ஈழ தமிழர்கள் அங்க இருக்கிற பீப்புள்ஸ்க்கான முகம் வந்துட்டு எல்லாருக்குமே இருந்துராது, அது சில பேருக்கு தான் அந்த முகம் அமைப்பு இருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் சொல்லியிருந்தாரு.
ம்.
நான் நேர்ல என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஆக்டிங்கை வந்துட்டு ஸ்க்ரீன்ல தான் பார்த்துருக்கேன். நேர்ல ஒருத்தவங்க டெவலப் பண்ணி நடிக்கிறது வந்துட்டு எனக்கு சிலுத்துச்சு உண்மையிலே. அந்த சீன், ஒரு சீன் வரும் படத்துல, அது ட்ரெய்லர்ல கூட இருக்கும். வளவா தலையை மட்டும் குனிஞ்சிராதடா அப்படின்னு சொல்லிட்டு கருணா சார் ஒரு சீன் பண்ணியிருப்பாரு. அதை நேர்ல இருந்து நான் பார்த்துட்டு இருந்தேன் பக்கத்துல. அப்படியே சிலுத்துருச்சு உடம்பு, அந்த அளவுக்கு இருந்துச்சு. ஏன்னா டப்பிங்ல நம்ம என்ன வேண்டாலும் டெவலப் பண்ணிக்கலாம், ஆனா அதே எமோஷனையும் ஃபீலிங்ஸையும் வந்துட்டு நேர்ல அவங்க கொடுக்கறது வந்துட்டு ரியலா இருக்கும். அந்த மாதிரி அதெல்லாம் நிறைய கத்துக்கிட்டேன் கருணா சார் கிட்டேருந்து.
ஓகே. இப்போ இந்த ஆக்டிங்ன்ற ஒரு விஷயம் எங்க இருந்து ஸ்டார்ட் ஆச்சு உங்களுக்கு?
நான் டிக்டாக் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கு முன்னாடி மியூசிக்கலி அதெல்லாம் ரொம்ப ரொம்ப டைம் பாஸ்க்காக என்டர்டைன்மெண்ட்டாக அப்படி தான் பண்ணிட்டு இருந்தேன்.
ஓகே.
காலேஜ் முடிச்சு வருவேன், சும்மா பண்ணி ஒரு ரீல்ஸ், ஒரு டிக்டாக் எடுத்தேன்.
அப்போ எவ்வளோ ஃபாலோவர்ஸ் வச்சிருந்தீங்க டிக்டாக்லலாம்?
டிக்டாக்ல வந்துட்டு 2 மில்லியனோ 1 மில்லியன் சம்திங் இருந்துச்சு.
இல்லைங்க, நான் எழுந்துச்சு வெளியே போயிடுறேன். என்னங்க 2 மில்லியனு 2 மில்லியனோ 1 மில்லியனோ அசால்ட்டா சொல்றீங்க?
நீங்க இப்படி இது பண்றீங்களே, பேன் பண்ணப்ப நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன் தெரியுமா?
நான்லாம் இன்ஸ்டாகிராம்ல 10,000 ஃபாலோவர்ஸ் வர்றதுக்கே 10,000 வருஷம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேங்க.
அது இன்ஸ்டாகிராம்ல எனக்கும் 121K something தான் இருக்கு. நான் சொன்னது டிக்டாக்ல. ஏன்னா அப்போ வந்துட்டு அது புதுசு இல்ல, பீப்புள்ஸ் எல்லாருமே அதுல இல்ல, மேக்சிமம் வந்து அதை ஸ்க்ரோல் பண்றவங்க தான் இருந்தாங்க, பண்றவங்க கம்மியா இருந்தாங்க. இப்பதானே இன்ஸ்டாகிராம்ல எல்லாருமே பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அந்த மாதிரி.
ஓகே. இல்ல எனக்கு என்னன்னா 2 மில்லியனோ 1 மில்லியனோ அப்படின்னு அசால்ட்டா சொல்றீங்களே. 2 மில்லியன்றது ஏங்க 20 லட்சம் ஃபாலோவர்ஸுங்க.
கரெக்டா தான் போச்சே, என்ன பண்றது?
இல்ல அந்த டைம்ல வீடியோஸ்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது இல்ல சும்மா நான் கேட்கறேன், தப்பா எடுத்துக்காதீங்க.
ஆமா. யா யா யா.
அப்போ ப்ரமோஷன்ஸ்லாம் வந்து காசுலாம் நிறைய சம்பாதிச்சிருப்பீங்களே?
இல்ல இல்ல, டிக்டாக் டைம்ல பெருசா ப்ரொமோஷன்ஸ்லாம் அப்போ இன்ஸ்டாகிராமே வந்துட்டு ஃபெமிலியர் இல்லைல்ல.
ப்ரமோஷன்ஸ்லாம் வந்தது.
இன்ஸ்டாகிராமால தான் நம்ம ப்ரொமோஷன்ஸ், கொலாபரேஷன்ஸ்லாம்.
ம், ம், ம்.
அப்போ வந்துட்டு ரீல்ஸ் பண்ணா அந்த ரீல்ஸ்க்கு டூயட் ஒருத்தவங்க போடுவாங்க. It mean இப்போ நம்ம ரீமிக்ஸ்னு சொல்ற மாதிரி டிக்டாக்ல டூயட்னு ஒன்று இருக்கும், நிறைய பேர் டூயட் போடுவாங்க.
okay.
அதே மாதிரி இதுல இருக்கிற எப்படி சொல்றது, ஒரு இதுல பிரைவசி இருக்கு. அதுல யார் வேணா டெக்ஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கும். அதுல நம்ம ஃபாலோ பண்ணவங்க மட்டும் தான் டெக்ஸ்ட் பண்ண முடியும்.
ஓகே.
அதனால அது வீடியோ பண்றதுக்கு மட்டும் வச்சுட்டு அவ்வளவுதான், அந்த மாதிரி தான் இருக்கும்.
அந்த மாதிரி. ஓகே. இல்ல நான் இப்போ ஒரு என்ன கேள்வி கேட்கலாம்னு நினைச்சேன்னா, இந்த மாதிரி நீங்க படம் நடிச்சிட்டீங்க, வீட்ல வெளியே ஃப்ரெண்ட்ஸ்லாம் ரெகக்னைஸ் பண்ணுவாங்க அப்படின்றபோது அந்த கேள்வியே அப்படியே பதில முடிச்சிட்டீங்க. ஏன்னா உங்களை மியூசிக்லேயே நிறைய பேர் வந்து ரெகக்னைஸ் பண்ணியிருப்பாங்க, ஏ இந்த பொண்ணுடா இது மியூசிக்கில் ரீல்ஸ் பண்ணுமாடா, டிக்டாக் பண்ணுமாடா அப்படின்னு.
ஆக்சுவலா அப்போ வந்துட்டு சத்யா கருவாச்சிங்கிற மாதிரி ஐடி வச்சிருந்தேன் நானு.
ஓகே.
நிறைய பேரு இப்போ இன்ஸ்டாகிராம்ல வந்துட்டு சத்யா கருவாச்சி தானே நீங்க, அந்த சத்யா
ஏய் இப்போதான் ஞாபகம் வருதுங்க, இந்த ஐடி நான் பார்த்துருக்கேங்க உண்மையிலே.
ஏங்க நீங்க
இல்லைங்க சத்தியமாங்க. சரி, அப்போ என்ன ரெஸ்பான்ஸ் வந்துச்சு?
அப்போ வந்துட்டு அப்பாவுக்குலாம் தெரியும். நான் எடுக்கிறதே தெரியாது வீட்ல.
ஓகே.
ஆக்சுவலா இந்த மதிய டைம்ல சாப்பிட்டுட்டு அப்பா அம்மாலாம் தூங்குவாங்கல்ல, அந்த டைம்ல என் தங்கச்சியை வந்துட்டு அப்படியே கூட்டிட்டு போயிட்டு இதை எடுத்து கொடு. ஆக்சுவலா என் வீடியோகிராஃபர் டிக்டாக்ல ஃபுல்லா என் தங்கச்சி தான். ஈவன் இன்ஸ்டாகிராம்ல கூட ரீல்ஸ் வந்துட்டு மேக்ஸிமம் அவங்க தான் எடுத்து கொடுத்துருக்காங்க.
ஓகே. ஓகே.
அந்த மாதிரி எடுக்கிறது தான். எடுத்ததுக்கு அப்புறம் நான் போஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் எங்க அம்மா உட்காந்து பார்த்துட்டு இருப்பாங்க.
ஓகே.
அந்த மாதிரி தான் இருக்கும்.
நல்லா என்ன சொல்லுவாங்க அம்மா?
எடுக்கும் போது செம்மையா திட்டுவாங்க. ஆனா போஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் எதுவும் சொல்ல மாட்டாங்க, என்கரேஜ்லாம் பண்ண மாட்டாங்க. ஆனா பார்த்துட்டு இருப்பாங்க. அதுலயே நம்மளுக்கு தெரிஞ்சிடும், ஓகே பிடிச்சிருக்கு இவங்களுக்கு, ஆனா பண்ணதான் விட மாட்டாங்க அப்படின்ட்டு இருக்கும்.
ஓகே. இப்போ அது மியூசிக்லாம் பண்ணி ரெஸ்பான்ஸ்லாம் ஒரு பக்கம், இப்போ படம் பண்ணி உங்களை பிக் ஸ்க்ரீனில் பார்க்கணுன்ற போது இப்போ வீட்டில் அம்மா அப்பா என்ன சொல்கிறாங்க?
ஆமா, ஆமா. சீரியஸ்லி இது வேற வேற லெவல் ஃபீல். எனக்கு வந்துட்டு அப்பா அம்மாவை ஒரு இடத்துக்கு கொண்டு போய் ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஒரு நல்ல பேரு அவங்க அவங்க எதிர்பார்க்கறாங்களே சில விஷயங்கள், அதை பண்ணணும்னு ரொம்ப நாள் ஆசை.
ஓகே.
அது இப்போ கொஞ்சம் கொஞ்சமா நடக்குது அப்படின்னு கூட சொல்லலாம்.
ஓகே.
ஏன்னா நான் என்னதான் நம்ம பர்சனலா ஒர்க் பண்ணாலும் சம்பாதிச்சாலும் என்ன பண்ணாலும் அவங்களுக்கு சில பெருமைகள்லாம் 4 பேருக்கு முன்னாடி நம்ம பொண்ணு இப்படி இருக்கா அப்படிங்கறத தான் அவங்களுக்கு பெரிய விஷயமா தெரியுது. பிக் ஸ்க்ரீன்ல பார்க்கும்போதெல்லாம் எங்க அம்மா அழுதுட்டு இருந்தாங்க. எங்க அப்பாவும் அதே மாதிரிதான் ரொம்ப எமோஷனல் ஆயிட்டாங்க.
ஓகே.
நான் அது வேற ஃபீல் தான் அது.
ஓகே. சூப்பர். இப்போ நெக்ஸ்ட் உங்களோட ஜேர்னி எதை நோக்கி போயிட்டு இருக்கு, என்ன பண்ணலாம்னு பிளான்ல இருக்கீங்க?
அந்த இதா ஏன்னா இப்போ ரெண்டு கதாபாத்திரங்களுமே வந்துட்டு ரொம்ப எமோஷ்னலா ரொம்ப பெர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டா நம்ம கொடுத்துட்டோம் அப்படிங்கும்போது இந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எனக்கு ரொம்ப அதிகமாயிடுச்சு இப்போ.
ஓகே.
வந்தோம் ஆடினோம் சிரிச்சோம் போனோம் அப்படிங்கிற மாதிரி கேரக்டர்ஸ் இல்லாம சின்ன ரோலா இருந்தாலும் என்னோட கதாபாத்திரம் அங்கே ஸ்ட்ராங்கா பதிகிற மாதிரி ஏதாவது பண்ணிடணும். அந்த மாதிரி ரோலுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே.
ஸ்டோரிஸ் வருது, பார்க்கலாம்.
ஓகே. இப்போ இந்த லென்த்தியான டைலாக்ஸ்லாம் நிறைய ப்ராக்டிஸ் இதெல்லாமே பண்ணியிருப்பீங்கல்ல. ஃபர்ஸ்ட் டைம் ஆனால் மியூசிக்ல இதெல்லாம் பண்ணி ஒரு பக்கம் சினிமாக்குள்ளே போகும்போது டைலாக்ஸ் மெமரைஸ் பண்ணுறதுக்குலாம் என்ன ப்ராக்டிஸ் பண்ணீங்க? இந்த மாதிரி லென்த்தியான டைலாக்ஸ் பேசுறதுக்கு.
ஆமா, எனக்கு வந்துட்டு மேபி நான் ரீல்ஸ் இன்ஸ்டாகிராம்லலாம் டிக்டாக்லலாம் வந்துட்டு வெறும் சாங்ஸ் மட்டும் பண்ணி போட்டிருந்தேன்னா அது எனக்கு உண்மையாவே ரிஸ்கா இருந்திருக்கும்.
ஓகே. ஓ, டைலாக்ஸ் எல்லாமே சேர்ந்தா பண்ணீங்க.
நான் ஏன்னா ஆமா, நான் வந்துட்டு டயலாக்ஸ் தான் மேக்ஸிமம் பண்ணுவேன். நான் வந்துட்டு ஒரு இப்போதைக்கு இன்ஸ்டாகிராம்ல வந்துட்டு 1.29 மினிட்ஸ் வரைக்கும் மட்டும்தான் நம்ம வீடியோஸ் போட முடியும்.
ஓகே. ஆமாம் ஆமாம்.
அதனால நான் அந்த லெவலுக்கு ஒரு கட்டு இல்லாத ஒரு வீடியோவா அந்த மாதிரி பண்ணுவேன் மேக்ஸிமம். அந்த டயலாக் ஃபுல்லா.
ஃபார் எக்ஸாம்பிள் எங்களுக்காக ஏதாவது ஒரு டைலாக் ஏங்க நான் நீங்க சொல்லாம இருந்தா நான் கம்முன்னு அடுத்த கேள்விக்கு போயிருப்பேங்க.
ஐயோ ஐ இல்ல, நான் வந்துட்டு அவ்ளோ பெருசா ரீகிரியேட் பண்ணுவேன். அப்படியே அந்த சீனை வந்துட்டு ரீகிரியேட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுவேன். ஆனா அது வந்துட்டு அவங்க யாருமே நான் ரீக்ரியேட் பண்ணும்போது அவங்க பண்ண படம்ல இது அப்படின்னு யோசிச்சிடக்கூடாது. அது நான் என்னதான் அந்த கதாபாத்திரமா அவங்க யோசிச்சிடணுங்கிற மாதிரி அது கூட ரொம்ப ரிலேட் பண்ணி பண்ணிடுவேன். என் எக்ஸ்பிரஷன்ஸ் கொடுப்பேன், என் ஸ்டைலில் கொடுப்பேன்.
ஓகே
ரொம்ப அந்த மாதிரி மேக்கப்ஸ்லாம் அந்த மாதிரி அவங்கள மாதிரியே பண்ணணும்னு இல்லாம நானா பண்ணி போடுறது அந்த மாதிரி தான் இருக்கும்.
ஓகே ஓகே, ரொம்ப அழகாக சொன்னீங்க. லாஸ்ட்டாக இந்த கேள்வி, சத்யாதேவி வந்து சிங்கிளாக கமிட்டடாக நான் லவ் பண்ணிட்டு இருக்கீங்களா அப்படின்னு ரசிகர்கள் உங்கள் 100K இன்ஸ்டால டிக்டாக்ல வந்து 2 மில்லியன் ஃபாலோவர்ஸ்லாம் வந்து இப்போல்லாம் பார்த்துட்டு இருந்தா கேட்பாங்க.
<laughs> இதெல்லாம் என்னது? இது இது
சொல்லுங்க, பதில் சொல்லுங்க. ஓப்பன் சேலஞ்ச் சொல்லுங்க.
இது கமிட்டடா இருக்கலாம், சிங்கிளா இருக்கலாம், மேரேஜ் ஆயிருக்கலாம், காம்ப்ளிகேட்டடா இருக்கலாம், என்ன வேண்டா இருக்கலாம்.
ஏங்க நான் உங்ககிட்ட
என்ன வந்துட்டு நீங்க வந்துட்டு என்னோட ஆக்டிங் பாருங்க, என் ஆக்டிங்காக சப்போர்ட் பண்ணுங்க.
இப்போ நான் அந்த கேள்வி உங்கள்கிட்ட கேட்கலங்க. நான் கேட்ட கேள்விக்கு ஒரு பதில் இவ்வளோ நேரம் எவ்வளோ அழகா சிங்கிளாக பதில் சொன்னீங்க, ஒரு ஐ மீன் சிங்கிள் ஆன்சராக பதில் சொன்னீங்க அப்படின்னு.
<laughs> ஆமா. ஆமா.
இப்போ இதே மாதிரி இதுக்கும் ஒரு சிங்கிள் ஆன்சராக சொல்லிருங்களேன். அப்போ ஏதோ ஒன்று இருக்கு போலே, அதனால நீங்கள்
இல்ல, இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். அப்படியே இருக்கட்டும், நல்லா இருக்கு.
பார்த்துக்கோங்க மக்களே. இந்த மாதிரி பதில் சொல்கிறவங்க தான் வந்து நிறைய விஷயங்கள் வந்து.
<laughs> இப்ப நான் கேக்குறேன் உங்களை, நீங்க சிங்கிளா கமிட்டடா?
சரி, ஓகே, எனிவே வாழ்த்துக்கள். ஏன்னா நான் சிங்கிள் தாங்க.
சிங்கிளா? மக்களே தெரியுதா உங்களுக்கு? உங்களை பார்த்தா சிங்கிள் மாதிரி தெரியுதா?
ஏங்க என்ன எனக்கு என்னெல்லாம் ஒரு பொண்ணு பார்க்கவே பார்க்காதுங்க. நான்
அப்பெல்லாம் இல்லை, அப்பெல்லாம் எவ்வளவு சாமிங்கா கியூட்டா இருக்கிறாங்க.
thank you, thank you so much. இப்படியே சொல்லி எந்த பொண்ணும் பார்க்காது.
<laughs> அப்பெல்லாம் இல்லை, அப்பெல்லாம் இல்லை.
நீங்கள் வந்து சும்மா என்னை கலாய்க்கிறதுக்காக சொல்லு.
ஆனா அவங்க பொய் சொல்றாங்க, அது மட்டும் எல்லாரும் நோட் பண்ணிக்கோங்க.
சரி, எதை வச்சு நான் போய் சொல்கிறேன் நீங்கள் சொல்கிறீங்க? நான் உண்மையிலே நம்ம ஒரு
இல்ல, இவ்வளவு அழகா பேசுறீங்க, இவ்வளவு அழகா இன்டராக்ட் பண்றீங்க, பொண்ணுங்களே பேசுனது இல்ல பார்த்தது இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ஏங்க உண்மையில நான் கேமரா ஆன் பண்ணாத இந்த மாதிரி பேசுவேன். கேமரா ஆஃப் பண்ணிட்டா கம்முன்னு அமைதியாக உட்காந்துருவாங்க. அந்த மாதிரி ஒரு கேரக்டருங்க நான்.
<laughs> ஓகே.
எனிவே நான் இந்த கேள்வி கேட்டனால திருப்பி நான் வந்து கேட்டு நான் மாட்டிக்கிட்டேன் இந்த கேள்விக்கு.
<laughs>
தொடர்ந்து நிறைய விஷயம் பண்ணுங்க, அதுக்கு என்னோட சார்பாக பெரிய வாழ்த்துக்கள்.